கிடைச்சது. ஏடிஹெச்டிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதாவது குழந்தை வளர்ச்சியில் நம்ம எப்படி இந்த மூளை திறமையை பற்றியெல்லாம் நம்ம அடிக்கடி அனலைஸ் பண்ணுறோமோ, இந்த A D H D விஷயமும் ரொம்ப க அடிக்கடி காமனாக பார்ப்போம். அது என்ன ஏடிஹெச்டின்னு சொல்கிறீங்களா? அந்த பேர்லேயே பார்த்தீங்கன்னா attention deficit hyper activity syndrome. பேர்லேயே இருக்குல்ல, ஹைப்பர் ஆக்டிவிட்டிங்கிறது துரு துரு துருன்னு இருக்கிறது, ரொம்ப துருதுருப்பாக இருப்பாங்க, ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்களால ஒரு இடத்துல அமைதியாக உட்கார முடியாது, ஒரு இடத்துல லைனில் நிற்க முடியாது. ஏதோ ஒரு விஷயம் டேர்ன் லைனில் வாங்கன்னு சொன்னால் அவங்க they cannot wait, அதாவது தே லேக் பேஷன்ஸ், அதாவது பொறுமை அவங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. ஹைப்பர் ஆக்டிவிட்டி. அட்டென்ஷன் டெபிசிட்ங்கிறது அட்டென்ஷனே அவங்களால கவனிக்க முடியாது, கவனக்குறைபாடு இருக்கும். கிளாஸில் உட்காந்து கவனிக்க சொன்னோம்னா அவங்களுக்கு ஒரு எல்லா குழந்தைங்களும் ஒரு இருபது நிமிஷம் நல்லா கவனிக்கிறாங்கன்னா இந்த குழந்தைங்களால ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கவனிச்சாவே பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அட்டென்ஷன் டெபிசிட் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைலி டிஸ்ட்ராக்டபிளாக இருப்பாங்க. அதாவது பக்கத்தில் இருக்கிற குழந்தைகளை நோண்டிகிட்டே இருக்கிறது, அவங்களோட திங்ஸ் எடுத்துக்கிறது, அது மாதிரி ரொம்ப டிஸ்ட்ராக்டபிளாக பண்ணி ரொம்ப ஒரு சின்ன சின்ன நியூசன்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரப்டிவாக இருப்பாங்க. Distractible as well as disruptive, ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்து எல்லா திங்ஸும் எடுத்து வீசுறது, ஸ்கூ ஸ்கூலில் இருந்து வந்தவொடனே வீட்டில் எல்லா திங்ஸும் எடுத்து வீசுறது, ஸ்கூல் கிளாஸ் ரூமில் வந்து எல்லா திங்ஸும் எடுத்து எடுத்து ஒவ்வொரு பக்கம் வச்சு கிளாஸ் ரூமவே ஒரு குழப்பம் பண்ணி வச்சுறது. ஈவன் நம்ம குழந்தைங்க கன்சல்டேஷன்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டெத்தை எடுத்து கீழே போட்டுருவாங்க, பிபி எடு அப்பாரட்டஸ் எடுத்து கீழே போட்டுருவாங்க, புக் எடுத்து எந்த பக்கம் தள்ளி வச்சிருவாங்க, பேனாவை எடுத்துக்குவாங்க, ஃபோன் எடுத்துக்குவாங்க. அது மாதிரி ரொம்ப ஒரு ரணகலம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு நோயோட தன்மை அப்படி இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு வந்து highly destructive as well as distractible, as well as they lack attention, as well as uh, they will have hyperactivity. இதெல்லாம் தான் முக்கியமான காம்பனன்ட்ஸுங்க. இந்த காம்பனன்ட்ஸ் எல்லாமே எல்லா பக்கமும் இருக்குமானா எல்லா இடத்துலையும் இருக்காது. பட் முக்கியமாக மூணு பிளேசஸில் ரெண்டு சிட்டிங் செட்டிங்ஸ் இருந்தால் கூட we will call label as A D H D. For example வீட்டில் இருக்குதான்னு பார்க்கணும், இன்னொன்று ஸ்கூல் கோயிங் இடத்துல இருக்குதான்னு பார்க்கணும், அப்புறம் வீடு ஸ்கூல் இல்லாமல் வேற காமன் பிளேஸில் தேர்ட் பர்சன் பிளேஸில் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறான்னு பார்க்கணும். இந்த மூணு செட்டிங்ஸில் ரெண்டு செட்டிங்ஸ் இருந்தால் கூட we will label as A D H D.